இதுக்கு வந்து சபை ஏற்கனவே வந்து சபை வர வேண்டியதுங்க சார். அந்த சபை இன்னுமும் வரல. அது என்ன ரீசன்னு தெரில. சபை வந்ததுன்னா இவ்வளோ பெரிய இன்சிடென்ட் நடந்திருக்காது. இப்போ நிறைய ஸ்டேஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்டர்லாக் சிஸ்டம் சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இன்டர்லாக் சிஸ்டம்னா ட்ரெயின் இந்த இடத்துல வருதுன்னா அந்த அந்த இடத்துல கேட்டு க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா ட்ரெயின் போ அது குறிப்பிட்ட தூரம் கடந்ததுக்கப்புறம் தான் வந்து கேட்டே ஓப்பன் பண்ண முடியும். அப்படி ஒரு சிஸ்டம் இருக்கக்குள்ள இங்கே வந்து அந்த சிஸ்டமே கிடையாது. இங்கே வந்து நான் இன்டர்லாக்கிங் சிஸ்டம் தான் இங்கே இருக்குது. அந்த சிஸ்டம் இருக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை. ரெண்டாவது, கேட் கீப்பருக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கும் சார், கால் வந்திருக்கும். அந்த காலை கூட அவர் எடுக்கலை. எடுத்தாரா என்னன்னு எடுக்கலை. எடுக்காதனால தான் இவ்வளோ பிரச்சனை. எடுத்துருந்து இவர் பேசியிருந்தாருன்னா ஓகே, கேட்டை அவர் எல்லாமே. அது இல்லாமல் GATE KEEPER வந்து அந்த ரூமை விட்டு வரல சார். கேட் கீப்பிங் ரூம் ஒன்று இருக்கும், அந்த ரூமை விட்டு அவரும் வெளியில் வரல. சப்போஸ் அவர் வெளில இருந்தான்னு சொல்கிறாங்கல்ல, அவர் வெளியில் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக அவருக்கும் அடிபட்டிருக்கும் சார். ஏன்னா ட்ரெயின் அடித்து அந்த ஃப்ரண்ட்டில் கேட் கீப்பிங் ரூமுக்கும் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷெட்டு ஒன்று இருக்கும். அந்த ஷெட்டு ஃபுல்லாகவே காலி. GATE KEEPER நின்றுந்தார், வெளியில் வந்து நின்றுந்தார் அப்படின்னா கண்டிப்பாக கேட் கீப்பருக்கு அடிபட்டிருக்கும். அவர் GATE KEEPER வந்து GATE KEEPER வராதனால GATE KEEPER உள்ளே தான் உட்காந்தாரு. அந்த ஒரு இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமும் கேட் கீப்பரும் வெளியில் வரல. வெளியில் வராததான் இவ்வளோ பெரிய பிரச்சனை சார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆம்புலன்ஸ் வசதி போதுமான போதுமான வசதி கிடையாது சார். இப்போ கடலூர்லேருந்து கடலூர்லேருந்து இங்கே செமப்பம் பார்த்தீங்கன்னா, கடலூர்லேருந்து கடலூர் டு செமப்பம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா பதிமூணு கிலோமீட்டர் வரும் சார். பதிமூணு கிலோமீட்டருக்கு அங்கேருந்து இங்கே ஆம்புலன்ஸ் வரணும்னா அதில் நடுவில் டிராஃபிக்லாம் இருக்குது. அங்கேருந்து இங்கே ஆம்புலன்ஸ் வரதுக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகுதுங்க சார். இந்த பக்கம் சிதம்பரம் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரம் சைட்லேருந்து பூச்சத்திரன்ற இடத்துலேருந்து வரணும், அப்படி இல்லைன்னா திருச்சோபுரன்ற இடத்துலேருந்து வரணும். அங்கேருந்து எங்களுக்கு வந்து ஆம்புலன்ஸ் வரதுக்கு ரொம்ப டிலே ஆகிடுச்சு. எல்லாமே எல்லாரையும் நம்ம ரெக்கவர் பண்ணி நாங்கள் அனுப்புனதுக்கப்புறம் தான் எங்களுக்கு வந்து நூற்றி எட்டே வந்தது.
வளர்ச்சியடைய மக்களுக்கு வழிகாட்டுவதே மக்கள் நீதி மய்யத்தின் முதன்மை பணி.